Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து எல்லாம் வல்ல லக்ஷ்மி தாயை வந்து கும்பிட்டு கொண்டு இன்றைக்கான பிரம்ம முகூர்த்த பூஜைக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து 4வது நாள். இன்றைக்கு 4:45க்கு தான் எழும்பினான். ஏனென்றால் நேற்று வந்து பிள்ளையார் வந்து வாங்கி கொண்டு வந்தனாங்க. ஸோ அவருக்கு வந்து நேற்று அபிஷேகம் செய்தது. அதால் வந்து நைட் வந்து நித்திர கொள்ள லேட் ஆயிட்டு. ஸோ இன்றைக்கு வந்து 4:45க்கு எழும்பி குளிச்சுட்டு வந்து பூ வாங்கிட்டு வந்து நிலைவாசல் எல்லாமே கழுவியாச்சு. நேரத்தோட எழும்புறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் 21 நாள் வந்து நான் தொடர்ந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணுன்றதுக்காக எழும்பி கொண்டிருக்கிறேன். 21 நாள்லையும் ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாது. டெய்லி வந்து விளக்கு வைக்கணுன்றதுக்காகத்தான் எழும்புறேன். நேற்று அக்கா டைம் சொன்னேன், நேலாம இருக்குது, நாளைக்கு வந்து விளக்கு வைக்கலன்னு சொல்லி அக்கா சொன்னா வீடியோ போடுறேன்னு சொல்லியிருக்கிறாய், டெய்லி விளக்கு வச்சும் நாளைக்கு போடாமல் விட்டு எப்படி இருக்குமென்னு சொல்லி. ஸோ அதுக்காகவும் வீடியோ வந்து போடணுன்றதுக்காகவும் விளக்கு வைக்கணும் 21 நாளுன்றதுக்காகவும் நேரத்துக்கே எழும்பிட்டேன். பூஜை அறையில் பூவெல்லாம் வச்சுட்டு அதே மாதிரி பழைய திரியெல்லாம் எடுத்து புறம்ப வச்சுட்டு புது திரி மாற்றியாச்சு விளக்குகளுக்கு. அதே மாதிரி நிலைவாசல்லையும் வந்து சின்ன சின்னதாக கோலமும் போட்டுட்டேன். ஸோ கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன மாதிரி கோலம் போட தெரியாதாக்களுக்கு நான் போடுற கோலம் வந்து கொஞ்சமாச்சும் அழகா தெரியும். ஆனால் நல்லா கோலம் போடக்கூடிய ஆக்களுக்கு வந்து இது வந்து கோலம் மாதிரியே தெரியாது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதுதான் நான் போட்ட கோலம். இன்னைக்கு வந்து அட்சய திருதி என்றபடியால் நேரத்துக்கு எழும்பி பூஜை வந்து செய்தாச்சு. லக்ஷ்மி அம்மாக்குமே சிறப்பாக ஒரு பூஜை வந்து செய்தாச்சு. அந்த வீடியோ வந்து மினி விளக்க போட்டிருக்கிறேன் பாருங்க. அட்சய திருதியைக்கு நகை வாங்கினா நகை சேரும் என்று சொல்லுவினோம். ஸோ ஸ்ரீலங்காவில் வந்து நகைக்கடைகள் எல்லாமே இன்றைக்கு தோரணங்கள் எல்லாம் கட்டி பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அட்சய திருதியைக்கு நகை தான் கட்டாயம் வாங்கணுமான்னு சொல்லி கேட்டால் கட்டாயம் இல்லை. அட்சயம்ன்றத பொருள் வந்து பெருகிறது இல்லைன்னா வளர்கிறதுன்னு சொல்லித்தான் அர்த்தம். அதால தான் அட்சய திருதியைக்கு வந்து எல்லாரும் நகை வாங்குறோம். தங்கம் வந்து உண்மையாலுமே எப்பவுமே பெருகி கொண்டு தான் போகும். தங்கத்தின் விலையும் வந்து எப்பவுமே கூடுமே தவிர குறையாது. அதால தான் கூடுதலாக வந்து தங்கம் வந்து அட்சய திருதியையில வாங்குறவியல். ஆனால் எல்லாராலையும் வந்து இந்த அட்சய திருதியையில வந்து நகை வாங்க இயலாது. ஆனால் எல்லாராலையும் வந்து இந்த அட்சய திருதியில வந்து தங்கம் வாங்க இயலாது. ஸோ தங்கம் வாங்க இயலாதாக்களும் இருப்பினும் எல்லாருக்குமே இந்த நாளில் வந்து காசு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஸோ காசு இல்லாதாக்கள் தங்கம் வாங்க இயலாதுன்னு நினைக்கிறாக்கள் வந்து இந்த நாளில் வந்து ஒரு 5 பொருள் வாங்கி வீட்டில் வச்ச மாதிரி இருந்தால் அதுவுமே தங்கத்துக்கு நிகரான பலனைத்தான் தரும். ஸோ அது என்னென்ன பொருள்னு சொல்லி சொன்னால் பச்சை அரிசி, மஞ்சள், சீனி, குங்குமம், கல்லுப்பு. இந்த அஞ்சையும் வாங்கி வீட்டில் வச்சு பூசை செய்கிற மாதிரி இருந்தால் எங்களுக்கு அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். லக்ஷ்மி தாயார் கூட இந்த 5 பொருளையும் வாசம் செய்கிறாள். ஸோ தங்கம் வாங்க இயலாதன்றாக்கள் வந்து இந்த 5 பொருளையும் வாங்கி நாங்கள் வீட்டில் வைக்கலாம். இந்த 5 பொருளையும் நாங்கள் வாங்கி எங்களை விட கஷ்டப்பட்டாக்களுக்கு வந்து தானமாக கொடுக்குற நேரமும் அதுக்கான பலன் வந்து எங்களுக்கு கிடைக்கும். அட்சய திருதியை பற்றி ஒரு அம்மாவோட வீடியோ வந்து நான் யூடியூப்ல பார்த்து கொண்டிருந்தேன். அப்போ அந்த அம்மா சொல்லியிருந்தது இந்த விஷயம்தான். நீங்கள் வந்து தங்கம் வாங்கணும் வந்து கட்டாயம் இல்லை. அன்றைக்கு வந்து நான் சொன்ன 5 பொருளையுமே வாங்கி எங்களை விட கஷ்டப்பட்டாக்கள் இருப்பினும் ஸோ அவைகளுக்கு வந்து தானமாக வந்து கொடுக்குற நேரம் அடுத்த அஷ்டய திருதியை இடையில எங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும்னு சொல்லி அந்த வீடியோவில் அந்த அம்மா சொல்லியிருந்தவ. எனக்குமே அந்த விஷயம் சரி என்று தான் இருந்தது. தங்கமாக வாங்கி நாங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கிறத விட இன்னும் 2 பேருக்கு எங்களை விட கஷ்டப்பட்டாக்களுக்கு வந்து நாங்கள் உதவி செய்கிற நேரம், தானம் கொடுக்குற நேரம் அது வந்து எங்களுக்கு எப்பவுமே நல்ல பலனைத்தான் தரும். அந்த வீடியோக்குள்ள கொமெண்ட்ஸ் கூட ஒரு சிஸ்டர் ஆள் போட்டிருந்தவ, 2024ஆம் ஆண்டு அஷ்டய திருதியைக்கு வந்து தன்னிட்ட வந்து எந்த ஒரு நகையோ பொருளோ எதுவுமே இல்லாமல் இருந்தவாவாம். அதே மாதிரி அவ அந்த அம்மா சொன்ன மாதிரி பூஜை செய்து லக்ஷ்மிக்கு பூஜை செய்து தானம் வழங்கினவாம். இதே பொருட்களை வந்து தானம் வழங்குற நேரம் இன்றைக்கு 2025க்கு அடுக்குமாடி வீடு, தங்கம், பணம், பொருள்னு சொல்லி நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தவ. எனக்கு அது ஆச்சரியமா தான் இருந்தது. இருந்தாலுமே நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஸோ அவ வந்து அன்றைக்கு நம்பிக்கையோட இருந்தபடியால தான் அதுக்கான பலன் வந்து இன்றைக்கு கிடைச்சிருக்குது. நாங்கள் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து தானம் வழங்குற நேரம் வந்து எந்த பலனையுமே எதிர்பார்க்காம தான் செய்யணும். ஸோ யாராவது தங்கம் வாங்க இயலாதன்ட்டு கஷ்டப்படுறாக்கள் இதே மாதிரி செய்து பாருங்க. அதாவது அந்த 5 பொருளையுமே வாங்கி உங்களை வீட்லேயும் வையுங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச ஒரு ஆளுக்கோ 2 பேருக்கோ தானமாக வழங்கி பாருங்க. அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதோட வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து மனசார பூஜை செய்யுங்க. ஸோ இன்றைக்கு ஈவினிங் வரைக்குமே இந்த அஷ்டய திருதியை இருக்குது. ஸோ மார்னிங் வந்து பூஜை செய்ய இயலாதாக்கள் வந்து ஈவினிங் செய்யுங்க. நானுமே இந்த முறை தங்கம் எதுவும் வாங்க இல்லை. 2 பேருக்கு வந்து இந்த பொருட்கள் வாங்கி தானம் வழங்கலாம்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். ஸ்ரீலங்காவில் வந்து இப்போ ஒரு பவுன் வந்து 2,30,000 போகுது. ஸோ இந்த 2,30,000 ரூபாய்க்கு ஒரு பவுன் வாங்குறன்றது நினைச்சு பார்க்கவே இயலாத ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து இந்த அட்சய திருதியைக்கு நான் என்னால் முடிஞ்ச ஒரு ஆளுக்கோ 2 பேருக்கோ வந்து தானம் செய்கிற மாதிரி தான் நினைச்சிருக்கிறேன். ஸோ செய்ய போகிறேன். ஸோ நீங்களுமே இந்த 5 பொருளை வாங்கி வீட்டை வச்சிருங்கோ. அதே மாதிரி தானம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு ஆளுக்கோ 2 பேருக்கோ வந்து தானம் பண்ணலாம். நிலைவாசலுக்கு விளக்கேற்றின பிறகு தீபாராத்தியும் காட்டிட்டேன். அதே மாதிரி பூஜை அறைக்கும் தீபாராத்தி காட்டிட்டு ஊதுபத்தி கொளுத்தி நிலைவாசலுக்கு காட்டிட்டேன். பிறகு பூஜை அறைக்குமே கொண்டு வந்து ஊதுபத்தி காட்டிட்டேன். இந்த பிள்ளையாரை பார்த்தோன்னு நினைப்பீங்க, நேற்று இந்த வேறொரு பிள்ளையார் காட்டினவன் இன்றைக்கு வேறொரு பிள்ளையார் வந்து பிரதிஷ்டை செய்திருக்கிறான்னு சொல்லி. ஸோ பிள்ளையார் வந்து மாற்றம்.
என்னென்ன பிள்ளையார் சிலை மாறினதுன்னு சொல்லி கதை வந்து பிள்ளையாருக்கு வந்து நேற்று அபிஷேகம் செய்த நாங்கள். ஸோ அந்த அபிஷேக வீடியோவில் வந்து நான் வடிவ சொல்லியிருக்கிறேன். எல்லா வீடியோவிலையும் வந்து ஒரே கதையை சொல்லி கொண்டு வந்தால் உங்களுக்கு போர் அடிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. என்னென்ன அந்த பிள்ளையார் சிலை வந்து மாறினேன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ நேற்று வந்து என்னோட ஹீரோவுக்கு வந்து அபிஷேகம் செய்து பிரதிஷ்டை செய்தாச்சு. அந்த வீடியோ வந்து இந்த வீடியோக்கு பிறகுதான் வரும். ஸோ அந்த வீடியோவில் வந்து எல்லா கதையுமே சொல்லியிருக்கிறேன், பாருங்க. எங்களோட வீட்டில் வந்து லக்ஷ்மி தாயார் வந்து பூஜை அறையிலையும் இருக்கிறார். அதை விட எங்களோட என்ட்ரன்ஸுக்கு மேல வந்து சிவர்லையும் நாங்கள் லக்ஷ்மி தாயார் படம் வந்து கொழுவி இருக்கிறோம். ஊதுபத்தி எல்லாம் காட்டின பிறகு நிலைவாசலுக்கு சாம்பிராணி காட்டுறேன். ஸோ நாங்கள் வந்து டெய்லியுமே இந்த பால் சாம்பிராணி தான் போடுறோன்னா கப் சாம்பிராணி கொளுத்தி ஏற்கனவே வச்சிருக்கிற நிலைவாசல்ல. பால் சாம்பிராணி வீட்டுக்கு வந்து போடுற நேரம் அவ்வளோ ஒரு வாசமாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். நான் அதால் வந்து கப் சாம்பிராணியும் கொளுத்தி பால் சாம்பிராணி போட்டு வீடு ஃபுல்லாகவே காட்டிடுவேன். அட்சய திருதியைக்கு நீங்கள் என்னென்ன பொருள் வாங்கியிருக்கிறீங்கன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். ஸோ யாரெல்லாம் தங்கம் வாங்கியிருக்கிறீங்க, யாரெல்லாம் தானம் பண்ணினீங்கன்னு சொல்லி கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ உங்களை கொமெண்ட்ஸை வந்து நான் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். அட்சய திருதியையில வந்து ஒரு பொருள் வாங்குற நேரம் அந்த பொருள் வந்து பெருகி கொண்டு போகும்ன்றதான் அர்த்தமே. இன்னைக்கு நல்ல நாள் என்றபடியால நிறைய முகூர்த்தங்கள் எல்லாம் வச்சிருப்பினோம். அதோட வந்து வாகனங்கள் வாங்குற ஆட்கள், எதுவும் பொருள்கள் வாங்குற ஆட்கள் வந்து இன்றைய நாளுக்கு வந்து வாங்கி கொள்ளுவினோம். ஸோ நீங்களுமே அப்படி வாங்குறதா இருந்தால் இன்றைய நாளில் வாங்குங்க. இன்றைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள். ஏற்கனவே நான் வாங்க போறேன் என்று பிளான் பண்ணி வச்சிருக்கிறார்கள் இன்றைய நாளில் வாங்கலாம். ஆனால் அட்சய திருதியைக்கு கட்டாயம் நகை வாங்கணும் வந்து நினைக்கிறார்கள் தேவையில்லை. என்னன்னு சொல்லி சொன்னா நாங்கள் வந்து கடன் பட்டு எந்த ஒரு நகையுமே எந்த ஒரு தங்கமும் வாங்க தேவையில்லை. கடவுளுமே சொல்ல இல்லை கடன் வாங்கி தங்கம் வாங்க சொல்லி. ஸோ எல்லாத்துக்குமே எங்களோட மனசு தான் காரணம். யாருமே இன்றைக்கு அட்சய திருதியைக்கு வந்து தங்கம் வாங்க இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதுங்க. ஸோ நானுமே வாங்க இல்லை, நானுமே அதுக்காக கவலைப்படவும் இல்லை. இந்த நாளில் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து மன நிறைவோட வந்து பூஜை செய்யுங்க. ஸோ அடுத்த வருஷத்துக்குள்ள நீங்கள் வேண்டின காரியம் எல்லாத்தையுமே அந்த லக்ஷ்மி தாயார் வந்து நிறைவேற்றி தருவார். ஸோ இப்படிதான் என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து போய் கொண்டிருக்குது. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்குமே அது மோட்டிவேட்டாக இருக்கும். நானுமே இன்னும் நிறைய வீடியோக்கள் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். சாம்பிராணி எல்லாம் காட்டி முடிய நிலைவாசலுக்கு வந்து கற்பூர ஆராத்தி காட்டுறேன். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தவ தாமரை தடாகம் வந்து நல்லா இருக்குது, ஆனால் ப்ரைஸாக இருக்குன்னு சொல்லி. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில எல்லாமே ப்ரைஸ் தானுங்க, எல்லாமே விலையாகத்தான் இருக்கு. இந்தியாவுக்கு வந்து உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு போங்கன்னு சொல்லி அவ சொல்லியிருந்தவ. எனக்குமே இந்தியா வாரத்துக்கு விருப்பம்தான். ஸோ கண்டிப்பாக நான் வந்து இந்தியாவுக்கு வருவேன். இந்தியாவில் வந்து நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, நல்ல நல்ல திங்ஸ்கள் இருக்குது. ஆனால் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் அதெல்லாம் குறைவு தான். அப்படியுமே நல்ல பொருள்கள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து ப்ரைஸாக தான் இருக்கும் அதெல்லாம். அட்சய திருதியைக்கு வந்து மார்னிங் வந்து பூஜை செய்யாதாக்கள் வந்து கட்டாயம் ஈவினிங்குக்குள்ளே பூஜை செய்யுங்க. ஸோ நான் வந்து மார்னிங்கே பூஜை செய்து முடிச்சிட்டேன். லக்ஷ்மி தாயார் கோயிலுக்குமே போகணும்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் வீட்டிலேயே பூஜையெல்லாம் செய்தபடியால் நான் இன்றைக்கு வந்து நான் கோயிலுக்கு போக இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து பக்கத்தில் கோயில்கள் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் நிலைவாசலுக்கு வந்து பூஜைகள் செய்கிற நேரம் அதே மாதிரி இந்த தாமரை தடாகத்துக்குமே எல்லா பூஜைகளும் செய்வேன். ஏன்னு சொல்லி சொன்னால் தாமரை தடாகத்தில் வந்து லக்ஷ்மி தாயார் அமர்ந்திருக்கிறார். ஸோ லக்ஷ்மி தாயார் அமர்ந்திருக்கிற அந்த தாமரைக்கு வந்து பூஜை செய்கிறது வந்து எனக்கு வந்து சந்தோஷம்தான். நிலைவாசலுக்கு கற்பூர ஆராத்தி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து லக்ஷ்மி தாயாருக்கும் கற்பூர ஆராத்தி காட்டி அதே மாதிரி எல்லா தெய்வங்களுக்குமே கற்பூர ஆராத்தி காட்டியாச்சு. என்னோட இந்த விநாயகர் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்க. என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜையோட வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம சப்போர்ட் பண்ணுங்க. நானுமே இதுதான் புதுசு, யூடியூப் சேனலுக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜைக்குமே புதுசு. ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு கட்டாயம் தேவை. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கொடுங்க. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தொடர்ந்து வந்து பூஜை வீடியோக்களும் குக்கிங் வீடியோவும் வந்து கொண்டிருக்குது. ஸோ இந்த பூஜை வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.